ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து செங்கொடிலி வேர். கொடிலியில் வந்து வெள்ளைக்கொடிலி, நீலக்கொடிலி, கருங்கொடிலி, செங்கொடிலி அப்படின்னு பல வகையான கொடிலிகள் இருக்குது. இதுக்கு இந்த செ கொடிலி வேருக்கு சித்திரமூல கொடிவேலின்னு பேர். சித்திரமூல கொடிவேலின்னு இதை சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம வெள்ளை கொடிலி, நீல கொடிலி இந்த மாதிரி வகைகளை பார்த்தோம். இன்றைக்கி சிவப்பு கொடிலி வேறு, செங்கொடிலி வேறு இன்றைக்கி பார்க்குறோம். ரொம்ப அபூர்வமான அதிசயமான ஒரு மூலிகை. இந்த அபூர்வமான அதிசயமான மூலிகையை மூலிகையான இந்த செங்கொடிலி வேரை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இது வந்து கருடனுக்கு தொடர்புடையது. கருடனுடைய குஞ்சுகளுக்கு ஆபத்து வரும்போது இரும்பை விளக்குவதற்கும், இரும்பை பிளப்பதற்கும், இரும்பை தெறிக்க விடுவதற்கும் இந்த செங்கொடிலி வேரை கருடன் எடுத்து வந்து அதனுடைய அதனுடைய கூட்டில் இருக்கக்கூடிய இரும்புகளை வெடிக்க செய்யும். அந்த மாதிரி அதுக்கான ஒரு வரலாறு தனியாக இருக்குது. இது வந்து இரும்பு இரும்பு முறிச்சான் பேர், இரும்பு கொல்லின்னு சொல்லலாம், விலங்கொடிச்சான் வேறுன்னு சொல்லலாம். இதுக்கு பேர் விலங்கொடிச்சான் வேறு, இரும்பு கொல்லி வேறு, கர அந்த மாதிரி ஒரு பல வகையான வேர்களை இதுக்கு சொல்லலாம். செங்கொடிலி வேர் இரும்புக்கும் இதுக்கும் இரும்பை வந்து அதனுடைய இலை சாறு இரும்பை மாவாக்கக்கூடிய தன்மை உள்ளது. இந்த செங்கொடிலி வேறு இரும்பை மாவாக்கக்கூடிய தன்மை உள்ளது. இரு அந்த செங்கொடிலி வேருடைய அந்த இலை சாற்றுல இரும்பு குண்டோ ஏதாவது நம்ம போட்டோம்னா அந்த இரும்பு குண்டு மாவாக களிமண் மாதிரி களிமண் மாதிரி வந்துடும். அந்த மாதிரி ஒரு ஆற்றல் இந்த செங்கொடிலி வேருக்கு இருக்குது. அதனுடைய வே வேரையும் அந்த செடியை இன்றைக்கி பார்ப்போம். அந்த செடியை முழுமையாக பூவோடு இன்றைக்கி பார்ப்போம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இதே செங்கொடிலி வேர், செங்கொடிலி வேர், இது செங்கொடிலி வேர் செடி. இது கருடனுக்கு தொடர்பானது. இது தெய்வீக சக்தி நிறைந்த ஒரு மூலிகையாகும். தெய்வீக சக்தி நிறைந்த மூலிகை.
கருடனுக்கு உகந்த மூலிகை, தெய்வீக சக்தி உள்ள ஒரு மூலிகையாகும். இது நம்ம இலையை பிடுங்கினாலும் சரி என்ன செய்யணும், அந்த கருடனுடைய மந்திரத்தை தான் சொல்லணும். கருடனுக்கு தான் இது கட்டுப்படும். கருடனுடைய மந்திரத்தை சொல்லித்தேன் கருடனுடைய மந்திரத்தை சொல்லித்தேன் இதனுடைய இலையை பிடுங்க முடியும். அந்த மாதிரி ஒரு அபூர்வ அதிசயமிக்க செடி இந்த செங்கொடலி வேறு, செங்கொடலி செடி. இரும்பு விலங்கொடிச்சான் வேறுன்னு இதுக்கு பேர். விலங்கு இரும்பெல்லாம் தெரிக்கும். இரும்புக்கும் இந்த இலைக்கும் ஒரு சத்துரு மாதிரி இருக்குது. இரும்பை நைப்பாக்கி அதை ஒரு சுக்குநூறாக்கும். அந்த மாதிரி இதில் ஒரு அமிலங்களும் இதுகளும் தெய்வ சக்தியும் கலந்த ஒரு மூலிகை செங்கொடலி வேறு. செங்கொடலி வேறு அந்த மாதிரி ஒரு அபூர்வமான மூலிகை. இது எல்லா மண்ணுலேயும் வளராது. எல்லா எல்லா மண்ணுலேயும் வளரக்கூடிய மூலிகை இல்லை. இது ஒரு இது செடியை வளர்க்கும்போது செடி நம்ம இருக்கிற இடத்துலையே நம்ம அந்த கருடன் மந்திரத்தை சொல்லி கருடனுடைய அருள் இருந்தால்தான் இதனுடைய முழு இதே இது பண்ண முடியும். இந்த வே வேரவும் நம்ம இரும்பை ஒடிக்க நம்ம சொ பயன்படுத்தும் போது கருடனுடைய வேரை மந்திரத்தை சொன்னால் மட்டுமே இது தெரிக்கும். கருடனுக்கு உகந்தது, கருடனுக்கு கட்டுப்பட்ட ஒரு மூலிகையாகும். தெய்வீக மூலிகை, தெய்வீக மூலிகையாகும். இந்த மாதிரி ஒரு அபூர்வமான மூலிகை எல்லாம் அழியும் நிலையில் உள்ளது. அபூர்வமான மூலிகைகளை நம்ம எடுத்து அதை நம்ம பயன்படுத்தி நம்ம நன்மைகளுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். இது ஒரு செடி. இது கொடலி வேறு, செங்கொடலி வேறு, சிவப்பு கொடலி வேறு, சிவப்பு கொடலி வேறு, செங்கொடலி வேறு.
ஓம் கருடரே போற்றி, ஓம் கருடா போற்றி, ஓம் கங்கருடா போற்றி, ஓம் கங்கருடா போற்றி, ஓம் கங்கருடா போற்றி, ஓம் கருகரு கருடவரே போற்றி, ஓம் கருகரு கருடரே போற்றி, ஓம் கருகரு கருடரே போற்றி, ஓம் மகா கருடரே போற்றி. இந்த மாதிரி மூலிகையில் வந்து நிறைய தெய்வீக மூலிகைகள் இருக்கின்றது. அதை நம்ம பாதுகாத்து தெய்வீக சக்தியோடு அதை அழிய விடாமல் செய்ய வேண்டும். இந்த அபூர்வ மூலிகைகள்லாம் எல்லா மண்ணிலையும் வளராது. ஒரு சில மண்ணில் வளரும். வளரும்போது நம்ம கருட மந்திரத்தை அதை சொன்னால் மட்டுமே அது அந்த இடத்துல இருக்கும். இது ஒரு அபூர்வமான சஞ்சீவிகள், பல வகையான சஞ்சீவி இருக்குது. அதில் இதுவும் ஒரு சஞ்சீவி. இது வந்து விலங்கு வெட்டி சஞ்சீவி அப்படின்னு பேர். இது கருடனுக்கு தொடர்புடைய மூலிகை. இந்த மாதிரி நம்முடைய மூலிகை எல்லாமே ஒரு தெய்வீக சக்தி அடங்கியிருக்கு. அந்த தெய்வீக சக்தி அடங்கக்கூடிய அந்த மூலிகைகளை நம்ம பாதுகாத்து தெய்வீக வழியில் நாம் நம்முடைய பாரம்பரியங்களை கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.